மழை பேஞ்சிட்டு இருக்குது வேற நம்ம ஊரில்.
ஈவினிங் ஸ்நாக்ஸ் இன்னைக்கு எங்கள் வீட்டில் என்னன்னு பார்க்குறீங்களா? சுண்டல். நானும் இந்த மசாலா சுண்டல் செய்யலாம், மசாலா போட்டு சுண்டல் செஞ்சு காரமாக சாப்பிடலான்னு இவங்க விடவே மாட்டேங்கிறாங்க.
நண்பர்களே, கொத்தமல்லி கீரை போட்டிருக்குதுங்க. நல்லா தான் சூப்பராக மணக்குதுங்க. நீ மசாலா தாக்கு அது பொடி போட்டால் அது ஒரு மாதிரி இருக்குங்க.
கொத்தமல்லி கீரை கொத்தமல்லி கீரை போட்டனாட்டி பரவாயில்ல, மணமாக இருக்கிறதுனால விட்டுட்டேன். இல்லைன்னா மசாலா சுண்டல் தான் நீ செய்யலான்ட்டு. சாப்பிடு சாமி.
அது என்னமே எனக்கு அந்த மசாலா பொடிகளவே யூஸ் பண்ண முடியறதில்ல, அது பிடிக்கிறதில்ல எனக்கு.
எனக்கு அந்த சுண்டலுக்கு ஒரு சிலர் அந்த சரஸ்வதி பூஜைக்கெல்லாம் போட்டு கொடுப்பாங்களா அப்படி அங்கேயே கொஞ்சம் சாப்பிடுமா.
கறி மசால் பொடி தான் அது, வேற ஒன்றும் இல்லை.
அதான் அந்த கறி மசாலா பொடி.
ம்
அப்புறம் இன்னொன்று என்ன, அந்த கரம் மசாலா கரம் மசாலா.
கறி கரம் கறி மஸ்
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஒயிட் கலர் சுண்டல், பிளாக் கலர் சுண்டல் தான் ரொம்ப நல்லதுங்கிறாங்க.
அதுதான் வந்து அயன் சத்து நிறைய இருக்குதுங்கிறாங்க பிளாக் கலரில். நான் நாங்கள் அதுவும் செய்வோம், அது மா அதுவும் வாங்கிட்டு வருவோம். ஒரு சில டைம் இந்த வெள்ளை சுண்டல் தான் விரும்பி கேட்குறாங்க.
அப்புறம் black black tea black tea நாட்டு சக்கரை போட்டு,
அடாடா, துணி போடாமல் வந்து எட்டி பார்த்துட்டு போயிடுச்சு, வீடியோவில் வந்துருச்சு.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாட்டு சக்கரை போட்டு பிளாக் டீ.
ஆமாங்க நண்பர்களே, சூப்பராக இருக்குதுங்க இந்த வே ஏன்னா மழை இப்போ பேஞ்சு விறுவிறு விறுன்னு இருக்குதுங்களா. அந்த பிளாக் டீயாக இருந்தாலும் சரி, அந்த டீயாக இருந்தாலும் சரி, சுடு தண்ணி குடிச்சா சூப்பராக இருக்குது,
இல்லை, பால் டீயை விட பால் டீயை விட பிளாக் டீ தான் ரொம்ப நல்லதுங்கிறாங்க.
நல்லது.
ம் அதுவும் இல்லாமல் நாங்கள் நாட்டு சக்கரை போட்டுருக்குறோம்.
ஆனால் இப்போ நாங்கள் எப்போதுமே நாட்டு சக்கரை தானுங்க. க அஸ்கா வந்து ரொம்ப கெடுதல்ன்ட்டார் டாக்டரு, அதை குடிக்கவே வேணாங்க.
அஸ்கா யூஸ் பண்ணுறதே இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ்.
நாட்டு சக்கரை டீயாக இருந்தால் எனக்கு கூட ஒரு டம்ளர் கொடுங்க சார், டீ குடிங்கன்னு சொன்னோம்னா டாக்டர் வந்தாருன்னா என்னபாரு, நாட்டு சக்கரை டீயாக இருந்தால் ஒரு டம்ளர் கொடுங்க அப்படிம்பாரு. ம் அண்ணா என்ன நல்லா மழை பெய்யலைங்க, கொஞ்சம் கொ கொசு கொசுன்னு பேஞ்சு எல்லாம் விறு விறு விறுன்னு அப்படியே குளிரில் நடுங்கிட்டு கிடங்கன்ட்டு கொஞ்சமாக லைட்டாக மழை வந்துங்க.
வேறு ஆவி பறக்க பறக்க வேறு
ஆட்டுக்குட்டிகளே ஆட்டுக்குட்டிகளையும் நனைச்சி ஆடு மேய்க்கிறவைகளையும் நனைச்சி விட்டு போயிடுச்சு.
இது ஆவி பறக்க சூடா சுண்டல், சூடா டீ.
சு சுண்டல் சுண்டல் அப்படின்னு பட்டாணி சுண்டல் அப்படிங்கிற மாதிரி.
வேறு. ஆனா நான் வந்து நான் வந்து இவ்வளவு சூடா குடிக்க மாட்டேன், ஆறு ஆறித்தான் குடிப்பேன்.
ஆனால் நான் வந்துங்க இறக்குன உடனே குடிச்சிருவனுங்க. இல்லைன்னா என்னால் அது வந்து அந்த டான்சல் வந்ததுலேருந்துங்க அந்த கொதி கொதி குடித்து அதே பழக்கங்க. இல்லைன்னா நானும் டீயெல்லாம் குடிக்கவே மாட்டேங்க.
ஆ சூப்பரா இருக்குது, உப்பும் கரெக்டா இருக்குது, அப்படியே பூ மாதிரி வந்திருக்குதுல்ல.
கொத்தமல்லி த கொத்தமல்லி மணந்தான் அப்படி பயங்கரமாக இருக்குது. கொத்தமல்லி கீரை உள்ளே போனங்காட்டி.
அது எப்பவுமே அப்படித்தான் இருக்கு. இல்ல ஒரு சில டைம் வந்து கொஞ்சம் ஹார்டா இருக்கிற மாதிரி இருக்கு, பாருங்க ரொம்ப பூ மாதிரி ஆயிடுச்சு.
ஆமாம், வேகாத மாதிரி இருக்குங்க அது. வே ஊறுறது வந்து அதிக நேரம் அந்த ஜானகி அம்மையார் சொன்ன மாதிரி, ம் ம் ஜானகி அம்மையார் சொன்ன மாதிரி அதிக நேரம் ஊற வைக்கணும், அப்போ தான் நல்லா இருக்குமாம்மா வடை.
உப்பு எப்படியுமே இவ்வளவு பர்ஃபெக்டா போட்டிருக்கிறது நானு.
அவங்க சொன்னது அது கரெக்டு. அதிக நேரம் நம்ம அந்த அன்னைக்கு பருப்பு ஊற வைக்கல பாப்பா, அதனால் ஆ சாணை அம்மாங்கிறதுக்கு நான் அந்த சாணை அம்மையார்னு அவங்க அவங்க அம்மையார்னு சொல்ல மதிப்பாக பேசுகிறது தானே அம்மையார்னு.
அம்மையார் அம்மையாருங்கிற அம்மாங்க அக்கான்னு சொல்லு.
அவங்க வந்து கரெக்டாக சொன்னாங்க, அதிக நேரம் ஊற வைக்கணும்னு. அதே மாதிரி நான் அதிக நேரம் தான் ஊற வைப்போங்க நாங்களுமே. அந்த அன்னைக்கு என்னென்னு தெரியலிங்க, போட்டதையும் ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறினதையும் எடுத்து அரைச்சிட்டோம்.
சின்னதா இருக்கும்போது இந்த கொத்தமல்லி இந்த பருப்புல எல்லாம் பார்த்துட்டுனா அம்மா டீட்டு வந்துரு பொறுக்கி பொறுக்கி வச்சிருவேன்.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்
இது ஒண்ணு இருக்கக்கூடாதும்ப. இப்ப இது இருந்துச்சுன்னா தான் சுண்டல் இதெல்லாம் உள்ள இறங்குது.
ஆமாம். இது இருந்துச்சுன்னா தாங்க நண்பர்களே சாப்பாடே சாப்பிட முடியுது. எங்கள் சின்ன அண்ணன் அப்படித்தான், எங்கள் வெள்ளிங்கிரி அண்ணன் கொத்தமல்லி கீரைகளை கண்டா பொறுக்கி அக்கடை போட்டு பிடிக்கவே பிடிக்காது அதுக்கு. இப்போ எல்லாருமே கொத்தமல்லி கீரை தான் போட்டு சமையல் செஞ்சு சாப்பிடணும். அப்போ தான் சாப்பாடு, சாம்பார், காய், ரசம் எல்லாமே மணக்குது, நல்லா இருக்குது. இல்லைன்னா சாப்பிடவே முடியறதில்ல.
ம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சூடா சுண்டல் காஃபி சாப்பிடலாம், டீ சாப்பிடலாம்.
ஆமாங்க நண்பர்களே, இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸ் எங்கள் வீட்டில் இன்றைக்கி சுண்டலும் காப்பிங்க.
சூப்பரா இருக்குது எங்க வீட்டுல.
வாங்க குடிக்கலாம் வாங்க. எல்லோரும் சப்ஸ்கிரைபர் எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் நல்லா மழையிலலாம் நனைஞ்சிராதீங்க.
ஏங்க
மழை வேறு அடிக்கடி இப்போ கொசுவிட்டே இருக்குது,
இல்ல ஏன் இவ்வளோ டைம் சொல்றேன்னு நினச்சிக்காதீங்க. போன டைம் கொஞ்சம் ஹார்டா இருக்கிற மாதிரி இருந்துச்சு.
நல்லாவே இருக்காது.
ம் தாளிக்காமையே அப்படி இருந்த மாதிரி இருந்துச்சு. இந்த டைம் சூப்பரா இருக்குது.
சூப்பராக இருக்குதுங்க நண்பர்களே. நாளைக்கு ஆடி ஒன்று, எல்லோரும் கோயிலுக்கு போங்க. ஆடி வெள்ளி அன்னைக்கு அம் அம்மன் கோயிலுக்கு போய் நல்லா சாமி வழிபாடு செய்யுங்க.
நாங்களும் பிளான் பண்ணி வச்சுக்கிறோம், அது எக்ஸிக்யூட் ஆகுமான்னு தெரியல, பார்க்கலாம்.
ரொம்ப நல்லதுங்க. ச ஆடியில் போய் அம்மன் கோயிலுக்கு வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை மறக்காமல் போய் தீபம் போட்டு கும்பிடுங்க. எல்லோரும் நல்லா இருங்க. வாங்க.
நான் குடிக்கிற சூட்லயே ஆராதனை குல்ட்டி குடிக்குதுங்க டீ.
அது சூடாக கூட குடிச்சிருது பல்ல பாவம்
ம் ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஈவினிங் ஸ்நாக்ஸ் எங்கள் வீட்டில்.
பாரு. ஆமாங்க நண்பர்களே, வாங்க குடிக்கலாங்க. சுண்டலும் சாப்பிட்லாம், டீ குடிக்கலாம்.
மழை டைம்ல தான் இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்குது. இல்லைன்னா கூட இப்படி இன்ட்ரெஸ்டாக இருக்காது.
இல்லைன்னா இது பிடிக்கவே பிடிக்காது. சாப்பாடாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கும்.
நல்ல வேலை சுண்டல் ஞாபகம் வந்துச்சு, ஊற வச்சு இன்னைக்கு மழை வந்துச்சு, கரெக்டாக போச்சு.
ஆமாங்க நண்பர்களே,
ஓகே, எங்கள் அம்மா டீ ஆறி போயிடும்.
ஆமாங்க நண்பர்களே.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
வணக்கம் அனைவருக்கும், இரவு வணக்கம்.